அடுத்ததாக நான் இங்கே அழைப்பது உங்கள் அனைவருக்குமே தெரிந்தவர். அவர் பேச இருப்பது மிக முக்கியமான மனித உளவியலோடு தொடர்பான கருத்துக்கள். அவர் அதை காணொலியிலே உங்களுக்கு காண்பித்து இருக்கிறார். டாக்டர் ஜோசப் போல் அவர்கள் இந்தியாவிலே எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராக கடமையாற்றியவர். இங்கு வந்து நற்பணி செய்து கொண்டிருக்கிறார். தனது வைத்திய பணியோடு மட்டும் இல்லாமல் சமூக பணியும் மற்றவர்களை எப்படியெல்லாம் அறிவுறுத்தி முன்னுக்கு கொண்டு வரலாம் என்ற பணியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற ஒரு மிகச்சிறந்த மனிதர், நல்ல ஒரு கவிஞர், அது மட்டுமல்ல பேச்சாளர், மிகவும் நாசுக்காகவும் பகடியாக நகைச்சுவையாக பேச வல்லவர். அவருடைய நகைச்சுவை இங்கே எப்படி எடுபடும் என்பதை நீங்கள் பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் என்னுடைய சிவன் இளங்கோ அவர்களை கேட்டேன், என்ன கடைசியாக போட்டீங்க அப்படின்னு. இல்லை, நீங்கள் சாப்பாடு வர்ற வரைக்கும் பேசிட்டு இருப்பீங்க அப்படின்ட்டு. ஸோ அதனால் அவர்களுக்கு, சிவன் இளங்கோ அவர்களுக்கும் டாக்டர் லம்போதரன் அவர்களுக்கும் முதல்ல இந்த அமைப்பாளர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, தமிழகத்திலிருந்து வந்திருக்கிற முனைவர் முத்தையா அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, நான் எடுத்த தலைப்பு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். வள்ளுவர் வந்து இந்த நேரத்தில் இருந்திருந்தாருன்னா உண்மையில கொஞ்சம் மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பாரா அல்லது கவலைப்பட்டிருப்பாரா தெரியல. எப்படி நான் தெரியாமல் எழுதிட்டப்பா இந்த மாதிரி போட்டு நம்மளை இப்போ பின்னி எடுக்கிறீங்களே அப்படின்ட்டு சிலவளை அவர் நினைக்கக்கூடும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாணியிலும் ஒவ்வொரு நோக்கில் அது மனிதனுக்குரிய சில பேர் இங்கே அதை பற்றிய விமர்சனங்கள் எல்லாம் கூட சொன்னீங்க. அவங்கவுங்க பாணியில். இப்போ ஆன்மீகத்தை பற்றி அந்த அம்மா பார்த்தாங்க. இன்னொருத்தருக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, அவர் தன்னுடைய பாணியில் பார்ப்பார். இன்னொருத்தர் வந்து மருத்துவராக இருப்பார், அவர் தன்னுடைய நோக்கில் பார்ப்பார். இன்னொருத்தர் பொருளாதார நிபுணராக இருப்பார், அவருடைய நோக்கில் பார்ப்பார். இப்போ அதனால் வந்து நாங்கள் ஏற்கனவே ஒரு ப்ரீஃபிக்ஸ் ஐடியாவோடு இருந்தோம்னா அது பார்க்கலாம். அப்போ அப்படி வள்ளுவரை பார்க்கலாம். அது ஒரு முக்கியமான விடயம். ஆகவே அந்த கருத்தோடு நான் ஒரு மருத்துவ நோக்கில் அல்லது ஒரு உளவியல் நோக்கில் இந்த விடயத்தை பார்க்குறேன். திருக்குறளில் அதிகாரம் ஐம்பத்தி எட்டு ஒரு உளவியல் நோக்கு அப்படிங்கிறது. இந்த கண்ணோட்டம் அப்படிங்கிற ஒரு சொல் பொதுவாக கீழே நான் போட்டிருக்கேன் பாருங்க. கண்ணோட்டம் is not mean perspective. பொதுவாக நாங்கள் கண்ணோட்டம்னா இந்த கண்ணோட்டத்தில் எப்படி பார்க்குறோம், இந்த கண்ணோட்டத்தில் எப்படி நோக்கிறோம், அடுத்த வீட்டு ஜன்னலை அப்படி ஒரு கண்ணோட்டம் பார்க்குறோம் அப்படிங்கிற நோக்கம் அல்ல. இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக அவர் சொல்லியிருக்காரு. அன்பு, இரக்கம், sympathy, empathy, kind look, kindness, இப்படியெல்லாம் ஐயாவோட சொன்னார். அது இல்லாததுனால தான் நம்மளோட பிரச்சனை அப்படின்னு உலகம் முழுக்க. ஸோ அப்போ அந்த அடிப்படையில் இந்த விஷயத்தை பார்க்கணும். என்னுடைய நான் தமிழ் படித்தது பத்தாம் வகுப்பு வரைக்கும் தான். அதில் ஒரு பெருமை என்னென்னா, thiruvalluvar பத்தாம் வகுப்பு கூட படிக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன்னா அறிவில் பெரிய ஆளாக இருக்கலாம் நகைச்சுவைக்காக. என்னுடைய தமிழாசிரியர்கள் அப்படின்னு சொன்னால் எனக்கு பெருசாக யாரையும் ஞாபகம் வரையில. ஏன்னா அந்த மாதிரி அடி வாங்கி பின்னி எடுத்த ஆளுங்க. அருட்தந்தை லூயிஸ் டெய்ஸி அவர்கள் எங்களுடைய சர்ச்சில் மறைக்கல்வியை பற்றி பேச பேசுகிற பொழுது அவ்வப்போது திருவள்ளுவரை பற்றியும் பேசுவார். அதில் சின்ன வயசில் ஒரு ஏழு எட்டு பத்து வயசில் எனக்கு அவர் திருவள்ளுவரை அறிமுகப்படுத்தியவரே ஃபாதர் டெய்ஸி அவர்கள். அப்புறம் சோலை இருசனார் அவர்கள் தமிழகத்துக்கு சென்ற பிறகு என்னுடைய அரசியல் ஆசானாகவும், அவரிடம் நான் தமிழ் பயின்றதில்லை, அவரோட சேர்ந்து கொஞ்சம் விஷயம் வந்திருக்குது அப்படிங்கிறது. அடுத்தது முக்கியமாக நான் தமிழ் திருக்குறளை பற்றி தெரிஞ்சு கொண்ட அடிப்படை தான் தமிழ்நாட்டில் பஸ்ஸில் போய் எல்லா பஸ்லேயும் இருக்கும், அதான் அது போட்டிருக்கேன். அந்த அந்த ஒரு நன்றிக்காக அதில் நிறைய குறளை மனப்பாடம் செய்து வச்சிருக்கோம். வள்ளுவன் வாழ்ந்த காலம், அவருடைய சூழல், அனுபவம் இதெல்லாம் வந்து நினச்சி பார்க்கும்போது யாரோ இங்கே சொன்னாங்க, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அந்த நேரத்துக்கு இப்போ ரெண்டாயிரம் வருஷம் ஆயிடுச்சு, இப்போ இன்னும் இன்னும் பல வருஷம் ஆனால் கூட தொடர்ந்து போயிட்டே இருக்குது. அதில் ஒரு முக்கியமான விஷயம், அதுக்கு விளக்கம் எழுதினவங்களும் வந்து வேறு வேறு காலங்களில் வேறு வேறு சூழ்நிலை வாழ்ந்திருக்காங்க. ஸோ அப்போ இப்போ அடுத்து இன்னொரு நூறு வருஷம் கழித்து எழுத போகிறவங்க வேறு மாதிரி ஒரு கண்ணோட்டத்தில் அது எழுதலாம் அப்படி. ஸோ அது ஒரு முக்கியமான விஷயம். திருக்குறள் ஏன் இன்னும் நிலைத்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு லேட்டரல் திங்கிங், ஒரு மாற்றி சிந்தனையாக நான் பார்க்கிற பொழுது, நீங்கள் எந்த விஷயத்தை ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களோ அப்போ அது அப்படியே நின்றுடும். இப்போ திருக்குறளில் இருக்கிறத இது வரைக்கும் யாரும் ஃபாலோ பண்ணல, அதனால் அது நீடிச்சிட்டு இருக்கு. அதுதான் முக்கிய காரணமே தவிர அதில் இருக்கிற பெரிய தத்துவங்கள் அதெல்லாம் கிடையாது. யாரும் அதுக்கும் ஃபாலோ பண்ணல. இப்போ சில நா சில நாடுகளில் பார்த்தீங்கன்னா சில ஊர்களில் போலீஸ் ஸ்டேஷன் இருக்காது. ஏன் அங்கே போலீஸ் ஸ்டேஷன் இருக்குன்னா அவங்க சட்டத்தை ஃபாலோ பண்ணுறாங்க, அதனால போலீஸ் ஸ்டேஷன் இல்லை. விளங்குதா உங்களுக்கு நான் சொல்கிறது கருத்து? அதனால் அது நாங்கள் அதை அதை பின்பற்றுகிற வரைக்கும் அதை நீடிச்சு கொண்டிருக்கும். இன்னும் ரெண்டாயிரம் வருஷம் ஆனாலும் திருக்குறள் இருக்கும். ஏன்னா நாங்கள் திருந்த போகிறதில்லை. அன்று கல் எறிந்தோம் என்று குண்டு பொழிகிறோம், அன்று ஈட்டி எறிந்தோம் என்று ஏவுகணை. ஆயுதங்களை மாற்றியிருக்கிறோம், மனங்களை மாற்றவில்லை. மதங்களை ஆக்கியிருக்கிறோம், காயங்களை ஆற்றவில்லை. கல்விச்சாலைகள் நிறைந்திருக்கிறது, சிறைச்சாலைகளும் கூட. அன்று ஆடுகள் ஆடைகள் இல்லை, அவமானம் இல்லை என்று அவமானப்படுத்தவே ஆடைகளை அவிழ்க்கிறோம். அதே ஆணவங்கள் வன்மங்கள் மாறவில்லை, அதே இனப்படுகொலை, போர்களும் யுத்தங்களும் அங்கீகரிக்கப்பட்ட கொலைகள் தான்.
இது முதல் குறள். டைம் ஆச்சா? ஓ, முதல் குறள்ல அவர் சொல்லுகிற விஷயம் இது வேற மாதிரி நான் பார்க்குறேன். அதாவது ஒரு உளவு நோக்கில் ஒரு உளவாளி எப்படி பார்ப்பான், ஒரு ஸ்பை எப்படி பார்ப்பான். இப்போ இதில் நீங்கள் ஐஸ்பர்க்னு பார்த்துருப்பீங்க அந்த படம், ஐஸ்பர்க் ஆஃப் கான்செப்ட் அப்படின்னு கான்செப்ட் அப்படின்னு மருத்துவத்தில் இதை பற்றி நாங்கள் நிறைய பேசுவோம். வெளியில் தெரிகிறது கொஞ்சம் தான், ஆனால் அதுக்கு அடியில் இருக்கிறது ஆழமாக இருக்கிறது பெரிய விஷயம். அப்போ நோண்ட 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 நோண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா வந்துகிட்டே இருக்கும் வேறு வேறு கண்ணோ கண்ணோட்டத்தில். அப்படி ஒரு கண்ணோட்டத்தில் வந்த விஷயம் தான் இது. அடுத்தது the neuro science of kindness அப்படிங்கிற விஷயத்தை நான் பார்ப்போம். சிக்மண்ட் ஃப்ராய்ட் அப்படிங்கிறவர் வந்து உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் அவரை பற்றி. கிட்டத்தட்ட இவர் வந்த பிறகுதான் கொஞ்சம் விஞ்ஞான ரீதியாக மருத்துவ ரீதியாக உளவியல் அப்படிங்கிற ஒரு விஷயம் மக்கள் மத்தியில் பரவ ஆரம்பிச்சிச்சு. அவர் எப்போ வந்தாலும் பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட தான் பதினெட்டாம் நூற்றாண்டுடைய கடைசியில் பத்தொன்பதாம் நூற்றாண்டு ஆரம்பத்தில் இவர் வந்து இந்த உளவியலை சொன்னோன்னே எவனும் நம்பலை. ஈவன் மருத்துவ அந்த காலத்தில் இருந்த மருத்துவ விஞ்ஞானம் கூட அது ஒரு சூடோ சயின்ஸ், உளவியல் என்பது ஒரு போலி விஞ்ஞானம் அப்படின்லாம் சொன்னாங்க, நம்பவே இல்லை. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட நீங்கள் சைக்கியாட்ரிக் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு மருத்துவத்தில் வந்து மிஞ்சி போன ஒரு நூறு வருஷம் கூட ஆகலை. அது வரைக்கும் அது ஒரு போலி சயின்ஸ் அப்படின்னாங்க. ஆனால் திருவள்ளுவர் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய நாங்கள் உளவியல் படிக்கிறோம், உளவியலில் இருக்கிற அத்தனை விஷயங்களையும் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே மனுஷன் வந்து அவ்வளவு சிறப்பாக எழுதி வச்சிருக்கிறார். கிட்டத்தட்ட நான் படித்து பார்த்த வரைக்கும் கடந்த பத்து ஆண்டுகளில் இதை பற்றி கொஞ்சம் கூட படிப்பது உண்டு. அதில் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளில் ஐநூறு திருக்குறள் வந்து நேரடியாக மனநலம் பற்றியே இருக்குது. நேரடியாக. இன்னும் ஐநூறு குறள்களில் வந்து மறைமுகமாக மறை சாரி மனநலம் பற்றி இருப்பதை நாங்கள் பார்க்க முடியும். இவ்வளவு திருக்குறளில் இவ்வளவு சாப்டர்ஸில் அதிகாரங்களில் வந்து நேரடியாக மனநலம் பற்றி, மனநலம் என்ற சொல்லே வந்து பல திருக்குறள் இருக்குது. படிச்சிருப்பீங்க, ஐயா கூட தெரியும் எல்லாருக்கும், நிறைய பேர் மனநலம் அப்படி இவ்வளவு விஷயங்கள் இதில். இப்போ இன்றைக்கி நான் எடுத்துக்கொண்ட டாப்பிக்கில் முக்கியமாக இந்த கைண்ட்னஸ், கம்பேஷன், கிரேசியஸ், அதுக்கு ஆப்போசிட்ல அங்கால இருக்கிறது உங்களுக்கு தெரியும், சொல்ல தேவையில்லை. இந்த புற்றுநோய் கேன்சர் அப்படிங்கிறதுக்கு மெலிக்னன்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் புற்றுநோய் இல்லை அப்படின்னு டாக்டர் சொன்னாங்கன்னா உங்களுக்கு வந்து பினைன் டியூமருங்க, நீங்கள் பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லுவார். பினைன் டியூமர், ஹார்ம்லெஸ் கட்டி, அதனால் பயப்பட தேவையில்லை. மெலிக்னன்ட் அப்படின்னு சொன்னாருன்னா கதை கொஞ்சம் சந்தேகம் தான். குறள் ஐநூற்றி எழுபத்தி ஒன்றில் நான் அதில் இருக்கிற கருப்பொருள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கீவேர்டு எடுத்திருக்கிறேன். ஒவ்வொரு இந்த நான் சொல்ல போகிற இந்த குறள்களில் ஒவ்வொன்றையும் கீவேர்டு அப்படின்னு பார்க்குற பொழுது இதில் அழகு அப்படிங்கிறது, அழக அழகு அப்படிங்கிறத வந்து மிக சிறப்பாக சொல்லியிருக்கார். ஒழுங்கு அல்லது சிறப்பு. அழகுன்னா ஏதோ அழகாக இருக்கான் அந்த பியூட்டி அல்ல. இங்கே ஒழுங்காக இருக்குது, சிறப்பாக இருக்குது, மாநாடு சிறப்பாக நடக்குது, நீங்கள் எல்லாம் ஒழுங்காக இருக்கிறீங்க, ரொம்ப அழகாக இருக்கிறீங்க அப்படின்றது ரைட். அந்த கருத்தில் பார்க்கிற பொழுது அழியாது இருந்து வருகிறது என்பது உலக இயக்கம், ஒருவர் ஒருவர் சார்ந்து இருத்தல், இயங்குதல் என்பதாகும். மனித நேயம் அழியாது இருக்கிறது என்பதாகும். ஸோ ஒருவரை ஒருவர் சார்ந்து இருக்கிறது, ஒருவரை ஒருவருக்கு உதவியோடு இருக்கிறது, அதான் வந்து இயங்குதல் அப்படிங்கிற சொல்லுக்குள்ள அவர் சொல்றாரு. யூ போப் அவர்களும் அவருடைய உரையில வாழ்வியல்ல ஒருபடி மேலே போய் மேலே பாருங்க, அவருடைய ஆங்கில மொழிபெயர்ப்பு இருக்கு, அதுல போட்டிருக்காரு, world is happy state abides. அதான் அந்த மகிழ்வோடு இருக்கிறதா முக்கியம், இருக்கிறது முக்கியம் இல்லை. அதான் எக்ஸிஸ்டிங் அப்படிங்கிறது இருக்கிறது. அடுத்தது லிவிங், வாழ்தல் அப்படிங்கிறது. அடுத்தது செலிப்ரேட்டிங். ஸோ thiruvalluvar சொல்ற விஷயம் அந்த செலிப்ரேட்டிங், அதுக்கு வந்து கைண்ட்னஸ், கம்பேஷன் ரொம்ப முக்கியம். அடுத்தது அடுத்த குறளில் பார்த்தீங்கன்னா கருப்பொருள் வந்து சுமை அப்படிங்கிற விஷயம். இந்த சுமை அப்படிங்கிற விஷயத்துல மிக முக்கியமாக நான் அடிக்கடி சொல்வேன் என்னுடைய மாணவர்களுக்கு, ஏதாவது செய், இல்லைன்னா சும்மா இரு. நீ சும்மா இருப்பதாலே சில பேருக்கு நன்மை கிடைக்கலாம் அப்படிங்கிற விஷயம். அந்த சுமை அப்படிங்கிறது ஒன்று செய்யாம இருக்கிறது ஒரு பெரிய பாரம். அதில் குறிப்பாக இந்த மாதிரி ஒரு கண்ணோட்டம் இல்லாமல் இருக்கிறது, கம்பேஷன் இல்லாமல் இருக்கிறது, ஒரு மனித நேயம் இல்லாமல் இருக்கிறது ஒரு மிக ஒரு பாரமான விஷயம் அப்படிங்கிறது அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. என்னது கம்பேஷனுக்கும் இந்த கண்ணோட்டத்துக்கும் இந்த மனித நேயத்துக்கும் இருக்கிற நியூரோ சயின்ஸ் அப்படிங்கிறது என்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் நினைப்பீங்க எதுக்குடா இந்த குண்டை போட்டு கொள்றாங்க, எதுக்கு துப்பாக்கி எடுத்து நேரடியாக சொல்றாங்க, எதுக்கு இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறது விதி அப்படி அல்ல. இங்கதான் பிரச்சனை. மூளையில இருக்கிற மனநோய் அல்ல, மூளையில இருக்கிற கெமிக்கல்ஸ், அங்க இருக்கிற ரசாயனங்கள், நியூரோ கெமிக்கல்ஸ் வந்து கொஞ்சம் மாறிடுச்சுன்னா நல்லவனா இருந்தவனும் துப்பாக்கி எடுத்து சுட்டுருவான். அதிகமாக வந்து நீங்கள் அமெரிக்காவில் துப்பாக்கி எடுத்து சொல்றவங்களை பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லவங்க. ஆனால் அதுக்கு முதல் நாள் இரவு அவனுடைய மனநிலை நியூரோ நியூரோ கெமிக்கல் ரசாயனம் மாறி இருக்கு, அவ்வளோதான். ஸோ அதுக்கு பல காரணங்கள் சொல்லப்படுது.
ஸோ இதில் இந்த மூளையில் இருக்கிற இந்த சுரப்பிகள் வந்து மிக முக்கியமானது. அதில் எங்களுடைய மூளையில் அடிப்படையில் இருக்கிற இந்த பிட்யூட்டரி சுரப்பி அப்படிங்கிறவர் வந்து மிக அவர் தான் வந்து தலைமை அமைச்சர் மாதிரி. அவர் ஒழுங்காக செயற்பட்டால் தான் எங்களுடைய நியூரோ கெமிக்கல்ஸ் மூளையில் இந்த மாதிரியான உணர்வுகள் உணர்ச்சிகள் வருவதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடியவர் அவர். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த முக்கியமான உறுப்பு ஹிப்போ கேம்பஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உறுப்பு. இந்த ஹிப்போ கேம்பஸ் உறுப்பு பாருங்க, ஃபீலிங் ஆஃப் ரிவார்ட். ஒரு நாள் நாங்கள் ஒரு நல்ல விஷயத்தை செய்கிறோம், பாசிட்டிவாக திங்க் பண்ணுறோம், மற்றவருக்கு உதவி செய்ய வேணும், இந்த கம்பேஷன், இந்த பாசம், இந்த உணர்வு எங்கேருந்து வருது அப்படின்னா நீங்கள் ஏதோ அந்த அங்கேருந்து வருது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இங்கேருந்து தான் வருது. எங்கன்னா அவருக்கு காரணமானாலும் இந்த ஹிப்போ கேம்பஸ். ஹிப்போ கேம்பஸ் என்ற உறுப்பு சரியாக ஊருக்குள்ள வேலை செய்யலைன்னா வர நீங்கள் வந்து நீங்கள் சுட்டு போட்டாலும் அவனுக்கு வந்து வராது. ரைட்? இப்போ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கின்சன்ஸ் அந்த வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க, இப்படிதான் இருப்பான், சிரிக்க மாட்டான். பார்க்கின்சன் வந்தால் சிரிக்க மாட்டான், கை கால் அசையாது, நடுங்கும், இப்படியெல்லாம் இருக்கும், ரோபோ மாதிரி இருப்பாங்க. ஏன்னா அந்த டொப்பாமின் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் இல்லை, அவ்வளோதான். இதே மாதிரி தான் உணர்வுகள் உணர்ச்சிகளுக்கு முக்கியமான விஷயம் வந்து இதுதான். இந்த ஹைப்போதலாமஸ் அப்படின்னு இருக்கு பாருங்க, ஃபாலிங் இன் லவ். அவர் வரல, நீங்கள் என்னதான் நீங்கள் கட்டிப்பிடிச்சாலும் காதல் வராது, சும்மா கட்டிப்பிடிக்கலாம், அவ்வளோதான். இந்த ஹோமோன்ஸ் எல்லாம் இருக்குது. டொப்பாமின் அப்படிங்கிற ஹோமோன் ரிவார்ட் ஹோமோன்னு சொல்கிறோம். Oxytocin love hormone. அப்போ இந்த ஆக்சிடோசின் வரையில அப்படின்னா எப்படிங்க? அப்போ நெத்தனியாவுக்கு வந்து அவங்க வர இன்னும் அவனுக்கு இல்லை. இந்த மாதிரி ஹோமோன்ஸ் எல்லாம் சில பேருக்கு இல்லை, ட்ரம்போலி ஆளுகளுக்கெல்லாம். என்டோர்ஃபின், அடுத்தது சிரட்டோனின், இந்த மாதிரி இப்படி விஷயங்கள். ஆக்சிடோசின், டொப்பாமின், என்டோர்ஃபின், மேலும் வந்து இந்த ஹோமோன்கள் தான் எங்களுடைய எமோஷன்ஸை வந்து உணர்வுகள் உணர்ச்சிகளை ரெகுலேட் பண்ணுறது. ஒருத்தர் திரும்ப வந்து கேள்வி கேட்டே இருக்காரு. இப்போ இதில் இருக்கிறவங்க வச்சுக்க திரும்ப திரும்ப இடக்கு முடக்கா பேசுகிறாருன்னா அவர் மேலே பிரச்சனை இல்லை, ஹோமோனில் தான் பிரச்சனை. வேற ஒன்றும் இல்லை, யாரும் தப்பாக நினச்சிக்காது. கருணை கருணையின் நரம்பியல் அறிவியல் என்பது இது நிறைய பேருக்கு புது ஒரு புது விஷயமா இருக்கும். உண்மைதான். டாக்டர் லம்போதரன் இருக்கிறாங்க, அவர்கிட்ட கேட்டாலும் சொல்லுவார். கொடுப்பவர் பெறுபவர் இருவருக்கும் இடையிலான அந்த உணர்வு பரிமாற்றம் அப்படிங்கிறது.
அடுத்தது பாருங்க, அட்ரினல் கோர்டிசோல். இப்போ இந்த நான் முதல் சொன்ன இந்த பாசிட்டிவ் ஹார்மோன்ஸ், பாசிட்டிவ் நியூரோ கெமிக்கல்ஸ் எங்களோட உடம்புல இல்லைன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற யாரும் சொன்னாங்க அப்போ இன் அண்ட் யாங் பற்றி, இது இல்லைன்னா அது வந்துடும், அது கூடிடும். தைராய்டு வந்து கூடுறதும் இருக்குது, குறையிறதும் இருக்குது. இன்சுலின் கூடுறதும் இருக்குது, குறையிறதும் இருக்குது. அப்போ எல்லாம் சமநிலையில இருக்கணும். அப்போ அந்த ஹார்மோன்ஸ் எதுவும் அந்த நியூரோ கெமிக்கல்ஸ் வரையிலேண்டா இவன் தன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சிடும். அப்போ அவனுக்கு என்ன வரும்னா அட்ரினலின் அப்படிங்கிறது அதிகமாக சுரக்க சுரக்க ஆரம்பிச்சிடும். சுரந்த உடனே பயம் வரும், ஒரு பதட்டம் வரும், ஒரு அன்சைட்டி வரும். ஐயா உட்காருங்க, எல்லாம் உங்களை தான் பார்க்குறாங்க. கிருஷ்ணலிங்கம். ஓகே. அடுத்தது கோர்டிசோல் அப்படிங்கிற ஹார்மோன்ஸ். இந்த கோர்டிசோல் அப்படிங்கிற ஹார்மோன்ஸ் வந்து பலவிதமான வியாதிகளுக்கு காரணமாக இருக்கு. பலவிதமான நெகட்டிவ் தாட்ஸ், எதிர்மறை எண்ணங்கள் வர்றதுக்கு காரணமாக இருக்கு. இதை வள்ளுவர் வந்து வேற மாதிரி கொண்டு வர்றாரு. இப்படியான ரெஸ்பான்ஸ் இந்த கோர்டிசோல் பல வியாதிகளுக்கு இது காரணமாக இருக்கு. ஸோ அந்த கம்பேஷன் இல்லை, அந்த பாசம் இல்லை, அந்த நேசம் இல்லைன்னா அதுக்கு ஆப்போசிட்டான விஷயங்கள் வேலை செய்ய துவங்கும். இதை பல இடங்கள்ல வள்ளுவர் குறிப்பிட்டிருக்காரு. ஹோமோன்ஸை குறிப்பிடல, விஷயத்தை பற்றி சொல்றாரு. அடுத்தது பாருங்க, இன்னொரு விஷயம், அது சொல்லக்கூடிய விஷயம் ஐநூத்தி எழுபத்தி மூணுல ஹார்மோனி அப்படிங்கிற விஷயம், சமநிலை. ரைட், டூ மினிட்ஸ். இந்த ஹார்மோனி அப்படிங்கிறது ஒத்திசைவும் நல்லிணக்கம். உளவியல்ல இது ஒரு முக்கியமான வார்த்தை, இந்த ஹார்மோனி அப்படிங்கிறது. வள்ளுவர் பல இடங்கள்ல இந்த ஹார்மோனி, இந்த ஒத்திசைவு, நல்லிணக்கம் என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்காரு. அடுத்தது அடுத்த ஐநூத்தி எழுபத்தி நாலாவது குறள்ல வந்து கீவேர்டு அப்படிங்கிறது பிளைண்ட்னஸ், குருட்டுத்தன்மை, ஒளி இழந்த கண்கள் அப்படின்னு. இது வந்து வழக்கமாக இருக்கிற மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஒளி இழந்த க கண் செயல்படாத நிலை அல்ல. இங்க உள்ளுக்குள்ள மனதில் இருக்கிற அதை மிக தெளிவாக இந்த குறள்ல சொல்லியிருக்காரு. உள்ளுக்குள்ள இருக்கிற இது வந்து தெரியாம இருக்குது. அந்த கண் உள்ளே இருக்கிற கண் வந்து பார்வையற்று இருக்குது அப்படிங்கிற விஷயம். இதை வந்து நாங்கள் என்ன சொல்லோம்னா சைக்காலஜிக்கல் மைண்ட் பிளைண்ட்னஸ் அப்படின்னு சொல்றோம்.
அடுத்த குறளில் வந்து ஐநூற்றி எழுபத்தஞ்சாவது குறளில் வந்து முக்கியமாக ஒரு விஷயத்தை சொல்றாரு. கண்ணிற்கு அணிகலன் கண்ணோட்டம் அகுதுன்றே புண்ணென்று உணரப்படும் அப்படிங்கிறது. அப்ப அதனுடைய கீவேர்டு, நான் எடுத்த கீவேர்டு வந்து புண் அப்படிங்கிறது, வூண்ட். இது வந்து வெளியில இருக்கிற அது மாதிரி காயம் அல்ல, உள்ளுக்குள்ள இருக்கிற மனக்காயங்கள். ஸோ மனம் புண்பட்டு போய் இருக்கு என்பதுதான் இதனுடைய உள்பொருள். அடுத்த குறள்ல ஐநூற்றி எழுபத்தாறு இதுல இருக்கிற கருப்பொருள் பார்த்தீங்கன்னா மரம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்றாரு. இந்த மரம் அப்படிங்கிற விஷயம் திருக்குறள்ல பல இடங்கள்ல சொல்லப்படுகிறது. ஒன்றில் வற்றல் மரம் என்றாரு, இன்னொன்றுல பயன் மரம் என்றாரு, இன்னொன்று மருந்து மரம் என்றாரு, முள் மரம், நச்சு மரம், இப்படி பல மரங்கள் சொல்லி. ஆனா இதுல என்ன சொல்றாருன்னா பாருங்க, மண்ணோடு சேர்ந்து மண் மண் பொருந்திய மண்ணோடு கலந்து மக்கிய மக்கிய மரம், மக்கிய மரம் வேலை செய்யாது.
Time up.
அப்போ ஒருத்தன் வந்து அவனுக்கு கம்பேஷன் இல்லை, அவனுக்கு வந்து மனிதநேயம் இல்லை, அந்த நல்ல உணர்வுகள் இல்லை அப்படிங்கிற பொழுது அவன் ஒரு மக்கிய மரமாக இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்றார். இப்படி பலவிதமான இங்கே இன்னொரு திருக்குறளில் வந்து டார்க்னஸ் அப்படிங்கிற விஷயம். ஓகே.